நாங்கள் அந்த காட்டுக்கு புளி பறக்கலான்னு வந்தோம். வந்து ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு ஆடுக்கும் குட்டி சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. என்னென்னு பார்க்கலான்னு போகிறோம். ஆடு ஒன்று குட்டி போட்டுட்டு இருந்திருக்கும் போல். ஆடு குட்டி போட்டுட்டு குட்டி போட்டால் ஆடு குட்டி உடனே நடக்காதுல்ல, அதனால் குட்டி கீழே படுத்துக்கிட்டு சத்தம் போட்டு கிடக்கு. அந்த தா அந்த தாயாடு குட்டி குட்டி போகாமல் குட்டி பக்கத்துலேயே நிற்கு. ஆளை பார்த்தோன்னு மிரளுது அப்படி. Bye bye bye. குட்டியை போட்டுட்டு ஓடி போயிட்டே. உனக்கும் பிள்ளை வேண்டாமா? ம், என்ன குட்டி? பா பா பா. ஏய், ஏ பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அவன் பிள்ளைய எடுத்துகிட்டு போட்டான். ஏன் ஓடாத, இங்கே வா. நம்ம குட்டி பக்கத்தில் போனோன்னா ஆடு ஓடுது. வா வா. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா? ஒரு குட்டி தானா? அது பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கு. பொம்பளை பிள்ளை. நம்ம எடுத்து ஒரு இணல் பக்கத்தில் விட்டுட்டு போயிடுவோமா? தாய் பிள்ளை எனக்கு ஒரு இணல் விட்டு போவோம். வா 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 வா. நம்ம ஒரு இணல் மரத்துக்கிட்ட இணல் பக்கத்தில் விட்டுட்டு போவோம். ம், நம்ம நவுண்டு போனோட தான் குட்டி பக்கத்துலேயே ஆடு வருது. ஆ சரி சரி சரி. இவன் குட்டி பக்கத்தில் வந்துரு. யாருக்கிட்ட ஆடுன்னு தெரில, எப்படி கூட்டிகிட்டு போகணுன்னு தெரியலையே. கூட்டிகிட்டு போனால் நாய் வேறு கடிச்சிடும். வீட்டில் போயிட்டு யார்கிட்டயா சொல்லணும், ஒரு ஆடு காட்டுக்குள்ளே குட்டி போட்டு கிடக்கு, யாராடா யாராடுன்னு பார்த்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லணும். ஆடு நடக்குது குட்டி. ஆடு மாடு தான் குட்டி போட்டால் ஒரே நாள் நடக்கிறது. நடக்குது, புழுக்க போடுது குட்டி. ஐ நடக்குது, அழகாக இருக்குது நடக்கும்போது. பால் குடிக்க போகுது. தாயாடு நவுண்டு போச்சு. இது கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்கு.
படுத்துக்கிட்டு அதெல்லாம் முடியல, நடக்க முடியல, படுத்துருச்சு.